மரியாதையான வாழ்க்கை வேணும்னா நமக்கு ஒரு பொழப்பு வேணும்.
It's okay, I need a change too.
இதுக்கப்புறமும் சும்மா இருந்தோம் இந்த நாடு முன்னேறாம போயிடும்.
அதனால
உழைச்சாதான் பொழைக்க முடியும். போராட்டம் இல்லாம இது வரைக்கும் யாரும் ஜெயிச்சதா சரித்திரமே கிடையாது.
உட்காரவே முடியாது. நீ உழைச்சி சம்பாதிக்க நினைச்சப்பா.
என்ன சொல்ல வந்தேன்?
எனக்கு வெறித்தனமா ஹார்ட் ஒர்க் பண்ணணும், நிறைய உழைக்கணும், ஜெயிக்கணும் சார்.
முதல்ல இந்த வெறித்தனமா உழைக்கணும், ஹார்ட் ஒர்க் பண்ணணும், அப்படியெல்லாம் பேசக்கூடாது.
போராட்டம் இல்லை, இது லவ் சார்.
நம்ம வேலையை அதை லவ் பண்ணி நம்பி போய்கிட்டே இருந்தோம் அப்படின்னா நிச்சயமா
உங்களுக்கானது உங்களுக்கு வரும், உங்ககிட்ட தான் இருக்கும், யாரும் எடுத்து
இந்த உலகம் நிங்களுக்காக நடத்தி தரும்.
பிடிச்சிருந்தா எடுத்துக்கங்க, இல்லைன்னா விட்டுருங்க.
இந்த செலவெல்லாம் இப்ப தேவையா?
இது செலவு இல்லம்மா, சேமிப்பு. சொத்தை சேர்த்து வைக்கிறது மட்டும் சேமிப்பு இல்லம்மா.
எங்க தாத்தா அடிக்கடி சொல்லுவார், டேய் காசுலாம் அப்புறம் சேர்த்துக்கலாம், அது வரும் போகும், முதல்ல சுத்தி நல்ல மனுஷங்களை சேர்த்துக்கடா, அதான்டா சொத்துன்னு. உங்களுக்கும் சொல்லியிருப்பாரு, கேட்டிருக்காது.
என்ன ராஜாவை பார்த்தீங்க, கலெக்டரா பார்த்தீங்க, இன்ஜினியரா பார்த்தீங்க, இப்போ சமையல்காரனா பாக்குறீங்க, அது சொல்றீங்களா? நம்ம எந்த வேலை செய்யறோம் முக்கியம் இல்லை, செய்யற வேலை மனசுக்கு பிடிச்சி செய்யறோமா தான் முக்கியம்.
எந்த வேலையா இருந்தாலும் செய்வியா?
செய்வேங்க.
சம்பளம் கிடையாது, வேலை வேலைக்கு விதவிதமா சாப்பாடு மட்டும் உண்டு, பரவாயில்லையா?
இப்போதைக்கு அது போதுங்க.
சுட சுட பட்டை மிளகா, கடலப்பருப்பு, வேர்க்கடலை இதெல்லாம் போட்டு ரொம்ப நல்லா இருக்கும். ஊரெல்லாம் ஓடி அலைஞ்சு உழைச்சி சம்பாதிக்கிறது எதுக்கு? இதுக்கு தானே.
வாய் நம்ம நமங்குது, ஏதாவது சாப்பிடலாமா?
நாங்கெல்லாம் வயிறு நிறைய சாப்பிடணும், வஞ்சனம் இல்லாம உழைக்கணும்.
சாப்பிட்டோமா, தூக்கணுமா, ஏந்திரிச்சோமா?
Yeah, that will be a better option.
இதுதாயா ஈவ இறக்கங்கிறது. நாட்டுல பிறந்த ஒவ்வொரு மனுஷனுக்கும் மனசுல ஈரம் இருக்கணும். அவன் தான் மனுஷன். என்ன சொல்றீங்க?
இங்கேதான் கருமலை பக்கத்துல.
கும்பிடுறப்ப நான் தான் கோட்டைச்சாமி. சித்தப்பு, யாரு வந்திருக்கான்னு பாருங்க.
யாரு? அடடே, வாங்கப்பா. இப்பதான் வந்தீங்களாக்க? நாங்க நேத்தே எதிர்பார்த்தோம்.
பிள்ளைங்க பசியோட வந்துருக்குங்க, இருந்து சாப்பிடட்டும். எதுவா இருந்தாலும் சாப்பிட்ட பிறகு பேசிக்குவோம்.
கோட்டை, எல்லாம் ரெடி ஆச்சா?
அது ரெடியாகி அரை மணி நேரம்.
பள்ளிக்கூடத்துக்கு போகலையா? சீக்கிரமா பார்த்தா.
யாருக்கும் துன்பங்கள் செய்யாம எல்லாத்தையும் அனுசரித்து காலத்தை ஓட்டிக்கிட்டு போனா போதும். வளத்தரசே நல்மருந்தே ஆனந்தத்தேனே நல்விருந்தே பொதுநலத்தரசே புண்ணியனே புலவரெல்லாம் புகழ் கண்ணியனே மலை தரும் மகளே மடமானே.